ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் இன்னைக்கு ராகவேந்திர சுவாமியோட 430வது அவதார தின விழா, அவருடைய பிறந்த நாள் விழா. உண்மையிலே உலகமெல்லாம் மகிழ்ச்சிகரமாக கொண்டாடி கொண்டிருப்பார்கள். அப்படி இந்த அவதார தினத்தை நினைக்கும் பொழுது குமரி மந்த்ராலயத்தில் வந்து இதே அவதார தினத்தில் தான் 2015இல், அதாவது 2012இல் பூமி பூஜை போட்டோம். 2015இல் அவதார தினத்தில் வந்து சிலாரூப ராயர் வரணும் அப்படின்னு சங்கல்பம் வச்சு மந்த்ராலயத்தில் மிகப்பெரிய மகிமைகள்லாம் நடத்தி அந்த சிலாரூபம் வந்தது. குமரி மந்த்ராலய சரித்திரத்தை பற்றி நான் ஏற்கனவே பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 6-7 எபிசோடு வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதை வந்து பின்னால் வந்து பகிரப் போகிறேன். அந்த விதத்தில் 2015இல் வந்து சிலாரூபம் வந்து இப்போ பார்த்தா 2025, 10 வருடங்கள் ஆகிறது குமரி மந்த்ராலயத்தில். அந்த 10 வருடங்களில் கிட்டத்தட்ட 9 வருடங்களுக்கு கிட்ட இந்த அடியனுடைய கரங்களால் பூஜைகள் எல்லாமே செய்தேன். அதை வந்து கொடுத்த பாக்கியம் வந்து குரு ராகவேந்திரர் தந்த போட்ட பிச்சை தான். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அந்த ASRAMAM குரு ராகவேந்திரருக்கு அந்த சிலாரூபத்தில் இருக்கும்போது செய்தது. அதனால 2019இல் குமரி மந்த்ராலயம் உருவானது. அதன் பிறகு அந்த மிருத்திகா பிருந்தாவனத்தை கூட தொட்டு பூஜை செய்யக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான பாக்கியத்தை குரு ராகவேந்திர சுவாமி வழங்கியிருந்தார். அப்படிப்பட்ட அந்த ராகவேந்திர சுவாமிக்கு ஒரு டெடிகேஷன் ஆட்டு ஒரு பாட்டு எழுதணும்னு திடீர்னு தோணிட்டு, அதாவது நான் ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 பாடல்கள் எழுதியிருக்கிறேன். நாஞ்சில் திரு தென்கரை மகாராஜன் அவர்களுடைய குரலில் வந்து கிட்டத்தட்ட 10-15 பாடல்கள் கிட்ட பதிவாகி இருந்தது. ஆனால் இப்பொழுது திடீரென ரொம்ப நாளுக்கு பிறகு எழுதணும்னு தோணிச்சு. திடீர்னு பார்த்தானா ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி தான் ஒரு 20 நிமிடத்தில் பாடல் ரெடி ஆகிட்டு எனக்கே ஆச்சரியமா இருந்து பார்த்தானா ஒரு 16 வரிகள் வந்துடுச்சு. அதன் பிறகு அதை படித்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அதை மெருகேற்றி, சரி இதை பாடலாமா அப்படியே கவிதையாக போடலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, சரி பாடி போடலாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம சகல பிரதாத சகோதரிகள்லாம் இருக்கிறாங்க, அகல்யா வரதராஜன் இருக்கிறாங்க, அவருடைய மகள் ராகவி இருக்கிறாங்க. சரி அவங்கள வச்சு பாடலாமா இல்லைன்னா வேற யாரை வச்சு பாடலாமா அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, சரி இதுக்கு நீ இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் நம்ம தேடாண்டாம், சும்மா ஒரு பின்னாடி ஒரு தம்பராவை இசைக்க விட்டு ஒரு ராகத்தில் பாடிடுவோம் அப்படின்னு ஒரு ராகத்தை அமைக்கலாம்னு யோசிச்சேன். உண்மையிலே இசையில வந்து ஞான சூனியம், எனக்கு இசையை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் அதையும் ராகவேந்திரர் செய்து வைத்தார். ஒரு சிறிய ராகத்தை தந்து, இது என்ன தாளம் என்ன ராகம் என்றே தெரியவில்லை, உங்களுக்கு தெரிந்திருந்தால் இந்த கமெண்ட்ல பதிவிடுங்க. ராகவேந்தர் நினைச்சு ஒரு ராகத்தை 2 ராகம் போட்டேன். ஒன்று வந்து கொஞ்சம் பஜன் ஸ்டைலில் போட்டேன், இன்னொன்று வந்து ஒரு அழகா ஒரு கீர்த்தனை ஸ்டைலில் இருக்கட்டும் அப்படின்னு போட்டேன். ஆனால் கீர்த்தனை பஜனை இதெல்லாம் எப்படி வரும்னே எனக்கு தெரியாது. ஆனாலும் ராகவேந்திரர் நினைச்சு இந்த அவதார தினத்துக்கு குமரி மந்த்ராலயத்திற்கு ஒரு சமர்ப்பணம் பண்ணணும். ஏன்னா 10 வருடம் சிலாரூபமாக வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த கரங்களால் எல்லாம் செய்ததுனால இந்த கரங்களால் எழுதி அதை சமர்ப்பிக்கிறேன். ஒரு சிறிய ராகம் போட்டேன். அதே மாதிரி திருமதி அகல்யா வரதராஜனா இருக்கட்டும், ராகவி அவர்களா இருக்கட்டும், அந்த ராகம் கூட எனக்கு ஒரு 10 நிமிடத்தில் வந்தது. அதே மாதிரி அவங்கள்ட்ட வந்து அந்த நோட்டை கொடுத்தேன், இதை படிங்க அப்படி படித்து பார்த்துக்கிட்டு அந்த ராகத்தை சொன்னேன், இந்த மாதிரி பாடணும். ஏன்னா அவங்களும் சங்கீதம்லாம் ஒன்றுமே தெரியாது, எல்லாருக்கும் தெரியும். நான் ஏற்கனவே அவங்களுடைய பதிவுகள்லாம் போட்டிருந்தேன்.
சங்கீதம் எதுவும் தெரியாம சரி அவங்களும் பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவங்க ஒரு முக்கால் மணி நேரம் தான் அதை படிச்சு பார்த்துருப்பாங்க எப்படி வருதுன்னு. அதுவும் அந்த ராகவி பொண்ணு வந்து படிக்கவே இல்லை, அப்படியே அவங்க அம்மா பாடுறதை கேட்டுக்கிட்டு அதன் பிறகு இரண்டு பேரும் சேர்ந்து பதிவு செய்தார்கள். ஏதோ பெரிய ரெக்கார்டிங் தேட்டர்லாம் கிடையாது, சும்மா செல்போனை எடுத்து அப்படியே பதிவு பண்ணிட்டோம். பதிவு பண்ணி இதை வந்து நம்ம அவதார தினத்தில் எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இப்போ கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, வெறும் பாடலாக கொடுக்காமல் பாடல் வரிகளோடு அந்த பின்னணியில பார்த்தானா ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவு இருக்கு பாருங்க. அந்த சுவாமியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆனந்தம் வரும். அப்படி ஒரு ஆனந்த காட்சியுடன் இந்த வரிகளோடு அந்த பாடலை கேளுங்கள். அவதார தினத்தை கொண்டாடுங்கள். நன்றியுடன் மணிகண்டன். இப்பொழுது பாடலை கேளுங்கள்.
புவனகிரி ஈன்றெடுத்த புண்ணிய மைந்தனே, பூவுலகை ஆள வந்த அவதார புருஷனே. புவனகிரி ஈன்றெடுத்த புண்ணிய மைந்தனே, பூவுலகை ஆள வந்த அவதார புருஷனே. அவதாரம் பல எடுத்தாய் அனைவரும் உணர்ந்திடவே. அவதாரம் பல எடுத்தாய் அனைவரும் உணர்ந்திடவே. ராகவேந்திர அவதாரம் அனைத்திலும் உயர்ந்ததே. ராகவேந்திர அவதாரம் அனைத்திலும் உயர்ந்ததே. புவனகிரி ஈன்றெடுத்த புண்ணிய மைந்தனே, பூவுலகை ஆள வந்த அவதார புருஷனே. வெங்கடனாய் பிறந்து வந்து வேதம் பல கற்றாயே, வேண்டியதை வாரி வாரி அள்ளி நீயும் தந்தாயே. வேண்டியதை வாரி வாரி அள்ளி நீயும் தந்தாயே. இசை கல்வி பயின்று நீயோ இசை பணி செய்தாயே. இசை கல்வி பயின்று நீயோ இசை பணி செய்தாயே. இல்லை என்று சொல்லாது இருப்பதை தந்தாயே. இல்லை என்று சொல்லாது இருப்பதை தந்தாயே. புவனகிரி ஈன்றெடுத்த புண்ணிய மைந்தனே, பூவுலகை ஆள வந்த அவதார புருஷனே. அவதார தினத்தினிலே ஆசிரமம் வந்தாயே, ஆனந்தம் பொங்கியதில் குமரி மந்த்ராலயம் தந்தாயே. ஆனந்தம் பொங்கியதில் குமரி மந்த்ராலயம் தந்தாயே. அன்பு காட்டும் பக்தனுக்கு அனுதினம் அருள்வாயே. அன்பு காட்டும் பக்தனுக்கு அனுதினம் அருள்வாயே. ஆலயம் வருவோர்க்கு அனைத்தையும் தருவாயே. நீ மந்த்ராலயம் வருவோர்க்கு அனைத்தையும் தருவாயே. புவனகிரி ஈன்றெடுத்த புண்ணிய மைந்தனே, பூவுலகை ஆள வந்த அவதார புருஷனே. அப்பண்ணா ஆசையினால் அருள் ஜோதியாய் ஒளிர்ந்தாயே. குரு பாராயணத்தினிலே அகமெல்லாம் குளிர்ந்தாயே. குரு பாராயணத்தினிலே அகமெல்லாம் குளிர்ந்தாயே. வாரம் குருவாரமெல்லாம் அவதார தினமாக, வாரம் குருவாரமெல்லாம் அவதார தினமாக ஆனந்தமாய் கொண்டாட ஆசி என்றும் தருவாயே. ஆனந்தமாய் கொண்டாட ஆசி என்றும் தருவாயே. அருள் என்றும் தருவாயே. அனுதினம் தருவாயே. அனுதினமும் தருவாயே.